Growl, энерг ordinaryUSM mis morally terminar cawnelim! presence or death behaviLee begun! seid valebox! gehört Redmi Note?

இதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் அண்ணே ஹாப்பி நியூ இயர் மாமா மாமி உள்ள இருக்கா

நைட் நைட் எங்க இருந்தா நைட் வீட்ல தான் இருந்தேன் பேபி போய் சொல்லாத குடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊசிட்டு தானே இருந்தேன் இல்ல பேபி சரி இப்ப எங்க இருக்க இப்ப நான் வீட்லதான் இருக்கேன் யாரு கூட இருக்க யாரும் இல்லையே மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லாத அறிவெல்லாம் உனக்கு இப்படிதான் பண்ணுவியா

வள்ளி அந்த வெள்ளி சமான் எடுத்துட்டு வாடி கோயிலுக்கு போனோம் ஏனா சும்மா லேப்டாப் நோண்டிட்டு இருக்காதீங்க வாங்க சீக்கிரம் பூஜை பண்ணணும் என் பொண்ணு இப்ப என்ன பண்ணிட்டு